இந்த அன்பான அழகான அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்?
சார் எல்லாரும் ரிஷபராசி நல்லா இருக்குன்றாங்க, ஆனால் மெசேஜ் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு ஒன்றும் அப்படி இல்லையேன்னுவாங்க. கையில காசு வருது, வீட்டில் இருக்கவங்க சந்தோஷம் இருந்தாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வந்துடும். நமக்கு காம்படிஷனில் வின் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. டக்குன்னு ஒரு டென்ஷன் ஆகுதுன்னா ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு என்னன்றதை கொஞ்சம் பார்த்து பழகணும்னா ஃபேமிலியில் இருக்க அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் 2026 நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார்? இந்த அன்பான அழகான அப்படின்ற மாதிரி எப்பயுமே அந்த ராசியை பத்தி சொல்லுவீங்க.
எஸ் எஸ்,
ஸோ இந்த அன்பான அழகான அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்?
நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப அந்த ஃபேஸ் சுக்கிரனோட வீடு, அதனால அந்த ஃபேஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ரோகிணி நட்சத்திரம்லாம் பிறந்துட்டாங்கன்னா அந்த ஃபேஸ் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிலாம் எதுவும் நடக்கல சார், நல்லா இருக்கு. அவங்க வந்து ரொம்ப நல்ல ராசி. அது என்னன்னா சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை பார்க்குறாரு. மீனத்துல இருந்து மூணாம் பார்வையை பார்க்கறதுனால சின்ன சின்ன ட்ரபிள் வரும். அதை நம்ம சொல்லுவோம்ல சார், எல்லாரும் ரிஷபராசி நல்லா இருக்குன்றாங்க, ஆனா மெசேஜ் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு ஒன்றும் அப்படி இல்லையேன்னுவாங்க. ஏன்னா மூணாம் பார்வையை பார்த்துட்டு இருக்காரு சனி, அதனால சின்ன சின்ன ட்ரபிள் வரும். அது என்ன பண்ணோன்றதை நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லுவோம். நல்ல விஷயம் என்னன்னா இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கார். அதனால கையில் நல்ல காசு வரும், வீட்லேயும் சந்தோஷம் வரும். கையில காசு வருது, வீட்டில் இருக்கவங்க சந்தோஷம் இருந்தாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம் வந்துடும் நமக்கு. இது ஒன்று. முயற்சி ஸ்தானமும் நல்லா இருக்கு, மூணாம் வீடும் நல்லா இருக்கு. ஸோ இவங்க வந்து எக்ஸாம்ஸ்க்கு என்ன ப்ரிப்பேர் பண்றாங்க. இப்போ இதில் இருக்கவங்க நிறைய பேர் பேங்கிங் எக்ஸாம்ல எழுதுவாங்க. ரிஷபராசி சுக்கிரன்றதால பேங்கிங் எக்ஸாம், இந்த எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்க, அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் காம்படிஷனில் வின் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது இளைய சகோதரர்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்க இளைய சகோதரர்களும் சரி, ஆஃபீஸர் ஜூனியர்ஸ் யாருன்னா தான் அவங்களும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க வந்து நாலாம் வீட்டில் வந்து கேது இருக்கிறதுனால எதுனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ வண்டி வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, ஸ்டாக் மார்க்கெட். ஏன்னா rishabam வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப ஆசைப்படும். ஸோ போட்டுட்டு அவசரப்படக்கூடாது. அதனால நீங்கள் வந்து ஒரு தடவை ஜோதிடத்தை பார்த்து ஸ்டாக் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ஆசைன்றது ஒன்று, போட்டால் பணம் வருமானு செக் பண்ணணும். அதுக்கு அஞ்சாம் பாவம் ஒழுங்கா இருந்தால் தான் கையில் பணம் வரும். அது கரெக்டாக இருக்கான்றதுனா செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா ஜெயிச்சிடலாம். இது ஒன்று. ஏன்னா வண்டிக்கே 1 லட்ச ரூபாய் ஆகிடும், வீடுக்கு கோடியில் ஆயிடுது. அதனால ஒரு தடவை பார்த்துட்டு செக் பண்ணுறது நல்லது. ஐந்தாம் வீடும் சனி பகவான் பார்க்கறதுனால அவங்க வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் வீட்டில். அந்த குழப்பங்கள் எங்கன்னா குழந்தைங்களை காட்டுவாங்க.
ஸோ அதுதான் பிரச்சனை. என்ன பண்ணோம்னா குழந்தைங்க அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க, நம்ம நேரம் சரியில்லை, அதனால அந்த டென்ஷன் வருது. நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன பொறுமை. டக்குன்னு ஒரு டென்ஷன் ஆகுதுன்னா ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு என்னன்றதை கொஞ்சம் பார்த்து பழகணும்னா ஃபேமிலியில் இருக்க அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்லது. இது ஒன்று. அவங்களுக்கு இருந்த உடல் உபாதைகள்லாம் நிறைய குறையும், எதிரிகள் தொல்லையெல்லாம் இருந்தால் நிறைய குறையும். ஏதாவது கோர்ட்டில் கேஸு, லிட்டிகேஷன் இல்லை ஆஃபீஸில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நல்லா குறையும். சூப்பராக என்ன இருக்குன்னா கல்யாணம் 7ஆம் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும்னு போய் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தாங்கன்னா இப்போ தை மாதமே ஸ்டார்ட் ஆகுது, கல்யாணத்தை சீக்கிரம் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளேயும் இணக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். லவ்வர்ஸ்குள்ளே தான் கொஞ்சம் கொஞ்சம் ஈகோ இஷ்யூஸ் வரும் லைட்டாக. ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால. அதான் அவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தாங்கன்னா அந்த ஈகோ இஷ்யூஸை கம்மி பண்ணிடலாம். ஆனால் அந்த லவ்வர்ஸ் ஈகோ இஷ்யூஸை கல்யாணத்துக்காக மாற்றணும்னா சூப்பராக இருக்கு டைம். ஏன்னா கல்யாணத்துக்கு டைம் நல்லா இருக்கு. வீட்டில் இப்போ அப்பா அம்மா கிட்ட பேசி கல்யாணம் ரெடி பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம், இது நல்லா இருக்கு. கடனும் அவங்க இந்த கல்யாணத்துக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குலாம் கடன் தேடுறாங்கனாலும் அவங்களுக்கு கடன் கிடைக்கும். அவங்ககிட்ட நிறைய பேர் கடன் கேட்பாங்க. நம்ம வாங்குறதா இருந்தாலும் கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு டாக்குமெண்டேஷன் வச்சுக்கிட்டிங்கன்னா அது பரிகாரமாகவும் அமையும். அண்ட் உங்களுக்கு வந்து அது லீகலாகவும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இது ஒன்று. குருமார்களை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த குரு பயிற்சி குருமார்களை பார்த்துட்டு வர்றது அவங்க பார்வை பட பட நம்ம வாழ்க்கை நல்லா முன்னேறுவோம். தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது சார். வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுறவங்க இருக்கிற இப்போ அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்களோ அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறவங்களுக்கு வந்து நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகி அட்லீஸ்ட் வெளிநாடு இல்லை அட்லீஸ்ட் ஒரு பக்கத்து பிரான்ச்சுக்கு போயாவது ஒர்க் பண்ணிட்டு வரவங்களுக்கு வந்து ப்ரொமோஷனாக கிடச்சி முன்னேறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அண்டு இவங்களை 11ஆம் வீடு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸில் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ப்ராஃபிட் கொஞ்சம் வரமாக இருந்தாலே காசை வெளியே எடுத்துறது நல்லது. ஏன்னா ப்ராஃபிட் வீடுன்றது கொஞ்சம் சனி பகவான் பார்க்கறதுனால எப்போ என்ன மாறும் தெரியாது. அதனால கொஞ்சம் ப்ராஃபிட் வந்து இல்லை கொஞ்சம் நஷ்டமாகிற மாதிரி இருந்தால் டக்குன்னு பணம் வெளியே எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். 12ஆம் வீடு நல்லா இருக்கு. சனி பகவானோட தாக்கம் இருந்தாலும் செலவுகள் வரும். அதான் விதின்றது செலவு, மதின்றது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். அந்த வர காசு எடுத்து போட்டீங்கன்னா விதியை மதியால வெல்லலாம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து இவங்க மகாலட்சுமி வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை சிவபெருமானை வந்து வெள்ளிக்கிழமையில வெள்ளி ஹோரையில போயிட்டு முக்கியமாக அபிஷேகம் இவங்க எதுனா பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் கொடுத்து அபிஷேகம் பண்ணுறாங்கனாலும் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு டைம்.
ஓகே சார், இதை தாண்டி இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி. ஆமாம். ம் சரி. ஓகே, இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜரா என்னென்ன கிரகங்கள்னா, ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் 2 வரும். ஸோ ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானோட வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒன்று, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை 27 அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது. மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் 25. ஸோ 2026 நவம்பர் 25 கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 கிரகங்கள், 3 ராகு கேது சேர்த்தா 4 கிரகங்கள், இந்த 4 கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த 2026. இன்னொன்று, இந்த 2026 வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் 14 வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று, தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது. நிறைய ஆன்மீக கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆப்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும். இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக வருங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமான் சந்திரன், இவர் என்ற பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலா நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம்.
இந்த வருஷம் வந்து சாமியை பற்றி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்கள் தெய்வத்தை உங்கள் இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று, ஆனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்கள் அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா 3 தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபஸ்ட்டு குல தெய்வம், அடுத்து உங்கள் ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம். இந்த 3 தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாற்றிட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த 2026 வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமாக இருக்குது. தெய்வ வழிபாடை கையில் வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.